ஜனவரி மாதம் பத்தாம் தேதி லீவ் லெட்டர் கொடுக்குறான், பாட்டி செத்துட்டாங்கன்னு இருக்குது. பிப்ரவரி மா அது போடா சொந்த பாட்டி போலது போடான்னு. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி லீவ் லெட்டர் கொடுக்குறான், பிரித்து பார்க்குறேன், பாட்டி அது தூரத்து பாட்டி சொந்த பாட்டின்னு நானாக முடிவு பண்ணின்னு போடான்னு. மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதே மேட்டரை எழுதிக்கிறான், பாட்டி செத்துட்டாங்கன்னு. கோவம் வருமா வராதா? டேய் என்னை பற்றி உனக்கு தெரியாது என்ன? அவன் இதே சொன்னான் சார், அவன் எங்கள் தாத்தாவை பற்றி உனக்கு தெரியாதுன்னா. நான் உணர்ச்சி வசப்பட்டு அவனை அடிச்சிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசனை பண்ணி. பாவம் ஒரு பரிதாபமான பிள்ளைய நான் பா பாதகம் பண்ணிருக்கிறேன் ஆகிடுவேன். அப்புறம் தான் அவனை தனியாக கூட்டு விசாரிச்சேன், மூணு மூணு ஒரே ஊராடா தனித்தனி ஊராடான்னு. அதுலேருந்து அவன் என் ஃப்ரெண்ட் ஆகிட்டான் இல்லையா? அதனால வாழ்க்கையில் எதுக்குமே உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்ற நான் உணர்ச்சி வசப்படவே வேண்டாம் சார். அவசர அதாவது பதறாத காரியம் சிதறாதுன்னு சொன்னான் பொன்மொழி கிராமத்தில். பதறிய காரியம் சிதறும்னா டென்ஷன், யாரை பார்த்தாலும் டென்ஷன். அது இது இப்போ மலிஞ்சு போச்சுங்க. எல்கேஜி படிக்கிறவனே சொல்கிறான், டேடி நான் ரொம்ப டென்ஷன் ஆகுறேன் கிட்ட வராத, அம்மாவோட அதிகமாக திட்டு வாங்குறான். இல்லை, அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன் சார், ஒரு சின்ன குழந்தை அழுதுன்னு வருது, அவங்க அப்பா ஓடுறான், ஏன்டா அழுற ஏன்டா, அம்மா அடிச்சுட்டு பான்னா. அப்பா என்னைக்காவது அழுது பார்த்துருக்கடா? எனக்கு அப்போ புரியல, வீட்டில் வந்து தான் யோசிச்சு யோசிச்சுப்பா அவன் என்னதான் பதில் சொன்னான்னு. அந்த பதிலுக்குள்ளே எவ்வளோ ஆழமான சிந்தனை இருக்குதானே. வாழ்க்கை என்பது ரசிப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் தான் கடவுள் கொடுத்துருக்குறான். அப்போ இந்த அந்த மறுபிறவி அது இதெல்லாம் அதெல்லாம் விட்டுதலுங்க. அது யார் கேட்டான்? போன பிறவியில் இருந்தவன் எவனா சொல்லியிருக்கான் அந்த பிறவியில் இருந்தேன்னு? இல்லை, நான் அது எனக்கு என்னமோ அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. என்ன ஒன்று, அடுத்த பிறவியில் எது தெரியுமா? ஒவ்வொரு ரோட்டரி அமைப்பில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் மறுபிறவி உண்டு. காரணம், நீங்கள் செய்த சேவை உங்களுக்கு அந்த மறுபிறவியை கொடுக்கும். நம்முடைய பெயரை இன்னொருத்தன் சொல்றான்னா அதான் மறுபிறவி. பேரறிஞர் அண்ணாவுக்கு மறுபிறவின்னா உண்டு, உலகமே பாராட்டுது. பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுதுன்னா, மகாத்மா காந்தி சொல்லுதுன்னா, ஈடுகட்ட முடியாத இணையற்ற ஒரு மகத்துவத்தை மனித சமுதாயத்திற்கு அவர்கள் செய்து நிலை பெற்ற புகழை உருவாக்கி இருக்கிறார்கள். புகழ் படைக்கிற பெருமைதான் மறுபிறவியினுடைய அடையாளம். நம்ம மறுபடியும் போகிறப்போம், அதுவாக போகிறப்போம், இதுவாக போகிறப்போம், அது என்னமோ அவன் பொழப்பம் நடத்துகிறான், அவன் பொழப்பம் நம்ம ஏன் மண்ணு போடுவான் போட்டோம். மறுபிறவி இந்த பிறவி கிடைத்தற்கரிய பிறவி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா. காரணம் இன்னொன்று என்னென்னா, கால்களால் நடக்கிறது கால்நடைகள்னு பேர், காலால் நடக்கிற மனிதனுக்கு மனிதன்னு பேர். இது நமக்கு கால்நடைன்னு கிடையாது. நிறைய பேர் கால்நடையாக வாழறான், அது வேற விஷயம். ஏன்னா பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்டா மாடு பார்த்து வரக்கூடாதுன்னுவான். அதுக்கு அவங்க கேட்பான், அதுக்கு ஏன்டா பண்ணி மாதிரி உருமுறன்னுவான்.
நான் நல்லா பார்ப்பேன் சார், இதெல்லாம் பயணம் பண்ணும்போது யோசிச்சு பார்ப்பேன், இவன் அவன் என்ன சொல்கிறான், இவன் என்ன சொல்கிறான், இல்லை வேடி காமெடியாக இருக்கான். இப்போ ரெண்டு பேரும் மாடு இன்னொரு மிருகமாக மாறிட்டான் இல்லைங்களா? அந்த மிருகத்தன்மைன்றது அவன் அவனுக்குள்ளே இருக்கிறத அடையாளப்படுத்திடும். இப்போ ஏன் மனிதனுக்கு மட்டும் அந்த காலால் நடக்கிற மனிதன் மனிதன் ஏமச்சான்னா மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மனம் என்ற ஒன்று உண்டு. மனதால் நடக்கிற சக்தி படைத்தவன் என்பதனால்தான் மனிதன்னே பேரு நமக்கு. அதனால்தான் திருவள்ளுவர் அதை சூட்சமா சொன்னார், மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்தரன் ஆகல நேர பெறன்னர். இதை விட என்ன சார் வேணும்? தர்மம் கூட நீ பண்ண வேணாம், தர்மம் வாரி கொடுக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம், மனசை தூய்மையா வச்சிரு. அடுத்தவனுக்கு பாதகம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அதை விட ஒரு உயர்ந்த வாழ்க்கை உலகத்திலேயே கிடையாதுன்னார். நான் நிறைய இடங்களை பார்ப்பேன், டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போனேன்னா அங்கேயும் நிறைய வாழ்க்கையில் நீதி கிடைக்கும் சார். எங்கே வேணாலும் கிடைக்கும் சார், எங்கேயுமே கிடைக்கும். எந்த நீங்கள் பாசிட்டிவ்லும் கிடைக்கும், நெகட்டிவ்லும் கிடைக்கும். வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா நண்பன்னு இருப்பாங்க, எதிரின்னு இருப்பாங்க. வெற்றி அடைவதற்கு எதிரி காரணமாக இருப்பான், நண்பன் துணையாக இருப்பான். ரெண்டு பேருமே நமக்கு தேவை. அதனால் எதையுமே ஒரு நல்லதை நோக்கி நம்ம பயணப்படுவோமே, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க சார். ஒரு திருடன் கூட வீட்டுக்குள்ளே பூந்து கட்டில் படுத்துங்கிறவன் காலாண்ட போய் தலையாண்ட போய் தேடுறான். அப்படி இப்படி தேடும்போது அவன் எழுந்துட்டான், என்னடா பீரோ சாவியடா தேடுறான்னா. அண்ணா எப்படி கண்டுபிடிச்ச? என்னடா இது தெரியாது எனக்கு. சரி சரி, தொழிலுக்கு புதுசாக நீ சர்வீஸ் உண்டாண்ணா. இல்லை இல்லை, இன்றைக்கி தானே இந்த ஆரம்பித்தேன் அந்த வேலையன்னா. அதான் நான் பார்த்தேன், இல்லைன்னா ஒரு ஆம்பளை கிட்ட வந்து தேடுவியாடா சாவியை? ஆ பைத்தியக்காரா, அதை படுத்துங்கிறா அதை படுத்துங்கிறாளே அவள் காலுங்கழ போட்டுக்கிற தலைகாணிங்க தாண்டா இருக்குது, அதை எடுக்க நான் மூணு நாளாக பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாக அதை எடு, அவசரப்படாத. எது வந்தாலும் நான் விட்டு பார்த்துங்கிறேன், நீ கவலைப்படாது, மொல்லமாக எடுத்துறேன். நான் எடுத்து அந்த பீரோவை தெர பிள்ளைங்க பார்த்த மாதிரி முந்நூறுரூபா வச்சுக்கிறா, அதை எடுக்கிறதுக்கு நான் உன் முடியலடா, ஏதோ எடுத்துக்கோ, கஷ்டப்பட்டவன் இரநூறு வச்சுக்கோ, எனக்கு ஒரு நூறுரூவா கொடுத்து. அவன் போய் பீரோவை திறந்து கஷ்டப்பட்டு எடுத்துவிட்டு போகும்போது அவன் அழறான், நான் வெளியில் கஷ்டப்படுறேன், நீ வீட்டுக்குள்ளேயே கஷ்டப்படுற, நான் இல்லாத கஷ்டப்படுறேன், நீ வச்சிருந்தே கஷ்டப்படுற, ஆட போடா, நான் இன்னொரு வீட்டில் கூட எடுத்துக்குவேன், உன்னால் அது முடியாது, இந்த முந்நூறு நீயே வச்சுக்கான்ட்டு போ. ஆ எப்படின்னா ஒரு ஆம்பளை கஷ்டம் இன்னொரு ஆம்பளைக்கு தான்டா தெரியும். வாழ்க்கையில் சார் எதுலையுமே ஒரு நீதி இருக்குது. நீங்கள் அது வேணான்னு பார்க்காதீங்க, அது தேவையில்லைன்னு பார்க்காதீங்க சார். எல்லாத்துலேயும் ஒரு நீதி இருக்குது. மிருகங்களை சுற்றி நம்ம சுற்றி இருக்கிற படைப்புகள் அத்தனையில் இருக்குது சார். இப்போ நீங்கள் படைப்பிலே பாருங்களேன், என்ன அழகு. சிங்கம், வலி வலிமையான மிருகங்கள்லாம் காட்டுக்குள்ளே இருக்குது இல்லையா? வலிமையான மிருகங்கள் அனைத்தும் காட்டுக்குள்ளே இருக்குது.
மென்மையான மிருகங்கள்லாம் நாட்டுக்குள்ளே இருக்குது. பூனை, நம்ம பசுமாடு, மாடுகள், மாட்டு வகைகள், இதெல்லாம் நமக்கு ஆடு, இதெல்லாம் நம்ம கூடயே இருக்குது இல்லையா? ஆனால் மென்மையான மிருகங்கள் நம்ம கூட இருக்குது, வன்மையானதெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்குது. அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் எது வன்மையானது, இதனால் ஆபத்துன்னு. ஆனால் மனிதனுக்குள்ள அந்த மாதிரி மிருகத்தனங்கள் புகுந்து இன்னைக்கு அதாவது சிங்கம் அடையாளம் தெரியுது, அதாவது புலின்னு அடையாளம் தெரியுது. நம்ம கூட இருக்கிறவனே யார் புலி யார் சிங்கம்னு தெரியாமலே இருக்கிறோம் சில நேரங்களில். இல்லை, ரொம்ப வருத்தத்தோட சொல்கிறேன். நீங்கள் ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாங்க, அது இன்றைக்கி அதிகமாக போச்சு. ஒருத்தன் பட்டதாரி பாவம் பிஏ முடிச்சுட்டு எங்கெங்கேயோ போய் தேடிக்கிறான், வேலை கிடைக்கல. கிடைக்காத போய் கடைசியில் ஒரு க சர்க்கஸ் கம்பெனி வாசலில் போர்டு மாட்டிக்கிறான், இங்கே வந்து நடிப்பதற்குரிய வேலை இருக்குது, நாலாயிரம் ரூபா சம்பளம்னு. அதை பார்த்துட்டு உள்ளே போய் ஓனர்கிட்ட கேட்டான், என்ன நடிக்கணும்னு. ஒரு குரங்கு வேஷம் குறையுது, ட்ரெஸ்ஸு தர நடிப்பியான்னா. அதை என்ன பெரிய பிரமாதம் பிய கூட்டு நடிச்சு காட்டுறான்னா. அப்படி தாவனா இப்படி தாவனா அப்படி ஓடி இப்படி ஓடி கடைசியில் சிங்கத்துக்கு கொண்டு உள்ளே ஊந்துட்டான். அட நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு உயிரே போக போகுதுன்னு நடுங்க பாரு, சிங்கம் நிமிந்துது. தம்பி நீ பிஏவான்னுச்சு. அண்ணேண்ணா, டேய் நான் எம்ஏ படிச்சதுனால சிங்க வேஷம் கொடுத்தான், நீ பிஏ படிச்சதுனால உனக்கு கரடி இது குரங்கு வேஷம் கொடுத்துக்கிறான், கவலையே படாத. அதை கரடி இல்லாங்குது பாரு, அதெல்லாம் ப்ளஸ் டூ ஃபெயிலு, டென்த்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நரிங்க, அதனால் இங்கே இருக்கிறது பூராவே நாம தான்டா, பயப்படாதேன்னா. அதனால் ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரிலாம் எதையுமே நான் என்ன கேட்குறேன், எதுவும் வீணாக படைக்கப்பட்டது இல்லை. ஒரு பூனையை கூட பாருங்கள், இன்னும் கூட பாருங்களேன், நம்ம சுற்றி இருக்கிற நாய், அது அதனால தான் நாயினும் கடையேன்னு நாங்கள் ஆழ்வார்கள் சொன்னாங்களா இல்லைங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பார்த்தவங்களுக்கு தெரியும். பெரிய புராணத்தை தேவாரம் திருவாசகம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாயினும் கடையேன் நாயினும் கடையேன் எல்லாமே ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எல்லாம் சொன்னாங்க. நான் ரொம்ப நேரம் ஆசை ஆராய்ச்சி பண்ணேன், ஏன் இந்த மாதிரி இவங்க பேசுகிறாங்க, இவ்வளோ பெரிய உயர்ந்தவர்கள், எவ்வளோ பெரிய சாதனை படைத்தவர்கள், ஏன் அதை நம்ம தங்களை நாயோடு ஒப்பிட்டுக்கணும்? ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பேன். நாய் கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ உயர்ந்த குணம் இருக்குது சார். நீங்கள் நான் நான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததுனால சொல்கிறேன், ஒரு நாய் கூட இன்னொரு தெருவுக்கு உள்ளே நுழைய முடியாது சார், விசா இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல். நீங்கள் நல்லா கவனிங்களேன், ஒரு நாய் அப்படி நுழைஞ்சதுன்னு வச்சிங்களா, முதல் மூணு நாய் படுத்திருக்காங்க அந்த தெருவில். முதல் நாய் அப்படி லேசாக தலை தூக்கும், நடு நாய் தான் எழுந்து நிற்கும், மூணாவது கோடியில் இருக்கிறது ஃபோர்ஸாக வரும். ஏன் நமக்கு ரெண்டு பேர் சப்போர்ட் இருக்கிறாங்கன்னு மூணு சேர்ந்து நம்ம தெருவுக்கு முனைக்கு வந்த நாயை கொண்டு போய் திருப்பி ரிவேர்ஸில் கொண்டு போய் அந்த தெருவில் என்ட்ரன்ஸில் விட்டுட்டு திரும்பிடும். இதுங்களும் அத்துமீறி உள்ளே போகாது. ஆனால் கார்பரேஷன் லாரியில் லைசன்ஸ் இல்லைன்னு நூறு நாயை பிடிச்சி போட்டு போனாலும் ஒன்றா ஒன்று குறைக்கவே குறைக்காது சார், முறைக்கும். ஏன் தெரியுமா? அன்னைக்கு நான் உன் தெருவுக்கு வந்தனே, ஏன் விட்டையா?
என்னத்தை வாரி கட்டிக்கணும், எந்த பள்ளத்தில் கொண்டு போய் நம்மளை சாய்க்க போறானோ. மரணத்தின் தருவாயில் கூட அவர்களுக்கு ஒற்றுமையாக வாழவில்லையே என்ற வருத்தம் வருகிறது. ஆனால் மானுடத்துக்கு கடைசி வரைக்கும் அந்த எண்ணம் தான். எங்கள் ஐயா சிற்சபேசன் தான் சொல்லுவார், தொண்ணூற்றி ரெண்டு வயசில் ஒருத்தன் மரணத்தில் கிடக்கிற போது அவர் விசாரிச்சாராம் காரைக்குடியில், உன் ஆசை க கடைசி ஆசை என்ன சொல்லுன்னு. ஒத்தியாசாவை பயமாகுதுன்னு இருக்கான். இந்த மனோபாவம் இன்னைக்கு மாறலன்னா மனிதத்தன்மை போயிடுது இல்லைங்களா? மனிதனுக்குன்ற ஒரு மனித தன்மை இருக்கணும். அந்த தன்மை தான் நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தேடி தரும். அதுதான் அந்த வார்த்தைகள் பலம். அந்த காலத்துல நான் மேடை உலகத்துல பவனை வருகிற போது நிறைய பேர்கிட்ட நான் கத்துக்கிட்ட பாடங்க. குமரி அனந்தன் அப்படி வர்றாரு, இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் பேசுறதுக்கு வர்றாரு, வாக்கிச கலாநிதி கிவா ஜெகநாதன் அவர் பேரை கூப்பிடுறாரு. நான் அந்த பட்டிமன்றத்தில் மூணாவது பேச்சாளர் உட்காந்துங்கிறேன். அப்படி வரும்போதே கை பட்டு பொத்தா இருந்து கீழே வந்து போச்சு. அவருக்கு ஒரு மனசு கஷ்டமாக போய் முதல் கிழமை யாராவது பின் கொடுங்க பின் கொடுங்கன்னார். கீவாஜா சொன்னார், குமரி அனந்தன் பின் வாங்கலாமான்னார். அவரு பாருங்க எவ்வளோ மகா கெட்டிக்காரன், கீவாஜா அவர்கள் ஊக்குவித்தால் நான் ஏன் பின்வாங்குகிறேன்னார். என்ன அழகு சார் இது, என்ன அழகான வார்த்தை. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ மகிழ்ச்சி அடைய வச்சாங்க. அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருந்து வாரியார் சுவாமிகள் கூட சொன்னாங்களே, அவர் பேரை வாரியார் சுவாமிகள் ஒரு ரிப்பனை கட் பண்ணுறார் மளிகை கடைக்கு. அவங்க மளிகை கடைக்காரங்க கேட்குறாங்க, பெருமாள் படம் வைக்கவா சாமி, க விநாயகர் படம் மாட்டவா, முருகன் படம், எந்த படத்தையாவது மாட்டு, கலப்படம் பண்ணி மட்டும் மாட்டிக்காதேன்னாரு. அதெல்லாம் அந்த நேரத்தில் வர்றது சார், அது அந்தந்த நேரத்தில் வர்றது. ஏன்னா நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி சன் டிவியில் கூட சொன்னேன், பேரறிஞர் அண்ணா ச லண்டனுக்கு போயிருந்தார். ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே கேட்டாங்க, ஃபினிஷ்டும் கம்ப்ளீட்டும் ஒரே வார்த்தை தான், அர்த்தம் தானே, இது எதுக்கே ரெண்டு வார்த்தைன்னு. அவர் உடனே பதில் சொன்னார், நல்ல மனைவி வாய்த்தா வாழ்க்கை கம்ப்ளீட்டு, மோசமானது வாய்த்தா ஃபினிஷ்டானார். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பண்ணார் பார்த்தீங்களா? அந்த அந்த ஒரு ஞானம், இதுக்கு பேரு தாங்க ஞானம்னு பேர். இது யாருக்கு வரும் தெரியுங்களா? அந்த ஞானம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோசித ஞானம் யாருக்கு தெரியுமா வரும்? யாருடைய மனம் சஞ்சலப்படாமல் இருக்கிறதோ அவர்களிடத்தில் தான் அந்த ஞானம் உதயமாகும். உண்மைங்களா இல்லைங்களா? என் மனசு உணர்ச்சி வசப்பட்டாலோ, சபலப்பட்டாலோ, வேகப்பட்டாலோ, விவேகத்தை மறந்தாலோ அது வாழ்க்கையில வரவே வராது. சித்தரஞ்சன் தாஸ் பழைய பழம்பெரும் தேசபக்தர், உங்களை எல்லாருக்கும் தெரியும். வரலாற்றில் வரலாற்றில் படிக்கக்கூடிய மிகப்பெரிய சரித்திர நாயகன். ட்ரெயினில் பயணம் பண்ணுறார் சார். உண்மை வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. ட்ரெயினில் வர அவருடைய கம்பார்ட்மெண்ட்டில் அவர் மட்டும்தான் தனியாக உட்காந்துங்கிறார். அவர் மட்டும்தான் உட்காந்துங்கிறார். அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் அது அடுத்த ஸ்டேஷனில் ஒரு லேடி ஏறுறாங்க. ஏறி உட்கார்ந்த லேடி ஒரு மாதிரியானது. பட்டுன்னு இவருடைய கையை பார்த்தது, கழுத்தை பார்த்தது, அந்த செயினையும் மோதிரத்தையும் பார்த்துட்டு இதை கழட்டி கொடு, இல்லைன்னாக்கா என்னுடைய ஜாக்கெட்டை நானே கிழிச்சிக்கிட்டு என்னை தப்பாக பார்க்க வந்தேன்னு சொல்லி போலீஸில் ரிப்போர்ட் பண்ணிட்டு வேண்டியது. அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுவார் பாவம், ஒரு செகண்டில் அப்படி மைண்ட் அப்படி யோசனை பண்ணார். அடுத்த வா அடுத்த செகண்டே மாறிக்கினார். ஆ என்னம்மா சொல்கிறேன்னார். ரெண்டு காதையும் மடக்கினார்.
இந்த அம்மா மறுபடியும் சவுண்டாக கத்துச்சு, காது கேட்கலையான்னு. சவுண்டாக கத்தும் போதும் அவருக்கு புரியல, கேட்கலமான்னாரு. அட போயா, இவ்வளோ கத்துறேன் உனக்கு கேட்கலையா அப்படின்னு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? எழுதி கொடுன்னு கை செய்கை காட்டினார். அந்த அம்மா எழுதி கொடுத்தது, மோதிரத்தையும் செயினையும் கழட்டி கொடுத்துரு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டை நானே கிழிச்சிக்கிட்டு நான் உன்னை தப்பு பான்னு பார்க்க வந்து தப்பான நோக்கத்தோடு என்னை பார்த்தேன்னு செயினை பிடிச்சி இழுத்து உன்னை போலீஸில் கொடுத்துருவேன்னு எழுதி டீட்டெயிலாக கொடுத்தது. வாங்கினார். இவரே செயினை பிடிச்சி இழுத்து அடுத்த ஸ்டேஷனில் போலீஸில் ஒப்படைச்சிட்டு இவருக்கு போயிட்டு நிம்மதியாக போயிட்டார். இது அவருடைய லைஃப்பில் நடந்த நிகழ்ச்சி சார். நாம் எப்பொழுதுமே மனதை மட்டும் சரியாக வச்சுருக்கோம்னா பெரிய சண்டையை கூட ஒன்றுமே இல்லாத ஆக்கிடலாம். நீங்கள் மனசில் எதையாவது சிக்கலை வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த சிக்கலோடு இன்னொரு சிக்கல் சேரும்போது தான் அங்கே பூகம்பம் ஆயிடும். உண்மையிலா இல்லைங்களா? அதுதானே வாழ்க்கையில் எதையுமே நம்ம ரசிப்பதற்கு தயாராகிருக்கும். எதையுமே நம்ம வந்து வேதனையோடு தான் எடுத்துக்க வேண்டாம். வார்த்தைகள் அப்படி தான் சில நேரங்களில் வரும். நானே என் பையன் பொண்ணெல்லாம் உட்காந்து கேரம் போர்டு ஆடிங்கிறோம். உள்ள சமையல் அறையிலேருந்து வருது குரல், சமையல் ரெடி ஆகிடுத்து எழுந்து வாங்கடான்னா. எங்கள் வீட்டம்மாவே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது, ஏந்து வாங்கடான்றாளேன்னு. என்னையுமான்னு உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமான்னு. இதை நான் கேட்காமலே இருந்திருந்தா கௌரவம். சிலதை கேட்டால் தான் சார் நமக்கே புரியுது. அது கேட்காமலே இருந்திருக்கலாம். சிலதெல்லாம் கண்டும் காணாது இருந்துருங்க. இல்லை கண்டும் காணாமல் அப்படியே போயிட வேண்டியதுதான். சரி ரைட்டு விடு, அன்னைக்கு எப்படி இருந்தது இன்னைக்கு எப்படி இருக்குது. ஏன்னா நிறைய நேரங்களில் நான் சொல்கிறதுங்க, நான் அதனால் தான் திரும்ப திரும்ப நான் வருவேன். வெள்ளத்தனைய மலநீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னா சார். உள்ளத்தனை நம்ம வச்சுக்கிற பணத்தின் அளவு உயர்வு கிடையாது. பணமே அந்த பணத்தின் உயர்வே எதனால் வந்தது? உள்ளத்தின் உயர்வால் வந்தது. என்னால் முடியும்னு நம்ம நம்பினோம்னா முடிஞ்சு போச்சு சார். முடியும்னு நான் நம்பினோம்னா எல்லாமே ப்ளஸ்ஸே மைனஸ் ஆக்கிறவங்க நிறைய நிறைய பேர் இருக்கிறான். மைனஸை ப்ளஸ் ஆக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையில சொல்கிறேன், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நிறைய மார்க்கங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கைன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த மனம் என்பதை நோக்கி தான் மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மதனனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றையோருடைய கோவேன்னாரு திருநாவுக்கரசர். மனம்தான் மிக நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சனீர் பூசை கொள்ள வாராய் பராபரமேன்னார் தாயுமான சுவாமிகள். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசன திருமூலர் சொல்றார். அப்ப இந்த மனம் என்பதுதான் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது மனிதனுக்கு. அதை நிறைய பேர் களங்கப்படுத்திக்கிட்டனாக்கா வேணும் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. அது தூய்மையானதாகவும் நேர்மையானதாகவும் சத்தியத்துக்கு உட்பட்டதாகவும் இருக்கிற போதுதான் மிகுந்த சிறந்த சிறந்த செய்தி செயல்பாடுகளுக்கு உரிய.